இளையங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இளையங்கள்ல குருதி வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டோம். ஏன்னா குருதி இழையம் வரைக்கும் தொடுப்பளையத்துல பார்த்தாச்சு. பார்த்துட்டு குருதி தொடர்பாக எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். யூனிட் ஃபைவ்ல டிரான்ஸ்போர்ட்டேஷனில் உள்ளதையும் பார்க்குறோம். குருதி கூட்டங்கள் மூணு இன்னைக்கு பார்க்க இருக்கிறப்ப குருதி கூட்டங்கள், குரூப்பிங் ஆஃப் பிளட். அப்போ இந்த குருதி கூட்டங்கள்னு பேசும்போது, ரைட், குருதி கூட்டங்களை பற்றி பேசும்போது எதை வச்சு பேசுவாங்கன்னு சொன்னால் செங்குழியத்தின்ட மேற்பரப்புல செங்குழியத்தின்ட ஸ்ட்ரக்சரை வச்சு தான் பேசுவாங்க. செங்குழியம் எப்படி இருக்கு, செங்குழியத்தின்ட மென்சவ்வுல எதுவும் வித்தியாசமா இருக்கா, அதன் அடிப்படையில் தான் பேசுவாங்க. அப்போ நாலு செங்குழியம் வரைஞ்சிருக்கேன். இந்த செங்குழியத்தின்ட மென்சவ்வின் மேற்பரப்பின் மீது உடல் எதிரியாக்கிகள் காணப்படும். யாருல? செங்குழியத்தின்ட மேற்பரப்புல, ரைட், பார்க்கணும். அப்ப செங்குழிய மேற்பரப்பில் செங்குழிய மேற்பரப்பில் செங்குழிய மேற்பரப்பில் என்ன தெரியுமா இருக்கும்? செங்குழிய மே மேற்பரப்பில் இருக்கிறது உடல் எதிரியாக்கி, உடல் எதிரி ஆக்கி அல்லது அல்லது பிற பொருள் எதிரியாக்கி. இந்த பிற பொருள் எதிரியாக்கிக்கு ஆங்கிலத்துல சொல்றது அக்ளூட்டினோஜன். அக்ளூட்டினோஜன் சில வேளைகள்ல தமிழ்லையும் தருவாங்க அப்படி, அக்ளூட்டினோஜன் அக்ளூட்டினோஜன். அப்ப இந்த அக்ளூட்டினோஜன் உடல் எதிரியாக்கி பிற பொருள் எதிரியாக்கி எல்லாம் எங்க இருக்கும்னு கேட்டா செங்குழியத்தின் மென்சவின் மேற்பரப்பில், செங்குழிய மென்சவின் மேற்பரப்புல தான் அது இருக்கும். அதே மாதிரி குருதி முதலுரு உங்களுக்கு தெரியும் தானே, குருதினா குருதி களங்களும் குருதி திரவ விளையும். குருதி திரவ விளையத்துக்கு இன்னொரு பேர் குருதி முதலூர். இதை வச்சுதான் நாங்க பிரிப்போம். அப்ப குருதி முதலூர்ல குருதி முதலூர்ல காணப்படுற குருதி முதலூர்ல காணப்படுற எதை வச்சு தெரியுமா? பிற பிற பொருள் எதிரி, பிற பொருள் எதிரியாக்கி.
இவற்றின் அடிப்படையில் நாங்கள் குருதி கூட்டங்கள் பிரிக்க போறோம். சரி, இவற்றின் அடிப்படையில் குருதி கூட்டங்களை பிரிக்க போறோம். செங்குலிய மேற்பரப்புல இருக்கிற உடல் எதிரியாக்கி குருதி முதலுள்ள காணப்படுற என்னது பிற சாரி பிற பொருள் எதிரி ஆக்கி அல்ல, பிற பொருள் எதிரி, நான் மாத்தி டைப் பண்ணிட்டேன். பிற பொருள் எதிரி ரெண்டு, பிற பொருள் எதிரி ஆக்கின்றது வேற, பிற பொருள் எதிரின்றது வேற. இந்த பிற பொருள் எதிரி வந்து புரதம், இம்யூனோகுளோபுலின்ஸ். இந்த பிற பொருள் எதிரிக்கு தான் நீங்க செகண்ட் யூனிட்ல சொல்லியிருப்பீங்க இம்யூனோ குளோபியூலின்ஸ். இந்த பிற பொருள் எதிரிகள் வந்து புரோட்டீன்ஸ், புரோட்டீன்ஸ் ரைட்டா? அப்ப பேசிக் விளங்கி இருக்கணும். எதை வச்சு பிரிக்க போறோம்னா செங்குலிய மென்சவ்வில் காணப்படுற, செங்குலிய மென்சவ்வில் காணப்படுகின்ற, செங்குலிய மென்சவ்வின் மேற்பரப்பில் காணப்படுகின்ற உடல் எதிரியாக்கியின் அடிப்படையிலையும் உடல் எதிரியாக்கிகளின் அடிப்படையிலையும், அதே மாதிரி வேற என்னது குருதி முதலுருவில் காணப்படுகின்ற பிறபொருள் எதிரிகளின் அடிப்படையிலையும் தான் பிரிக்க போறோம். இப்ப இந்த உடல் எதிரியாக்கி எத்தனை இருக்குன்னா, உடல் எதிரியாக்கி எத்தனை இருக்குன்னா ரெண்டு உடல் எதிரியாக்கி இருக்கு. ஏ பின்ட்டு சொல்ற விசேடமான சிறப்பான உடல் எதிரியாக்கி ஒன்று இருக்கு, ரெண்டு இருக்கு. இது இல்லாம மூன்றாவது ஒன்று இருக்கும், அதை பத்தி நான் பிறகு கதைப்பேன். அதே மாதிரி இந்த குருதி முதலூர்ல காணப்படுற பிற பொருள் எதிரிகள் எத்தனை இருக்கும்? அதுவும் ரெண்டு, பிரதானமானது ரெண்டு பிற பொருள் எதிரி. சரியா? ஏ பிற பொருள் எதிரி, அதே மாதிரி பி பிற பொருள் எதிரி ஒன்று இருக்கும். அது இல்லாம எக்ஸ்ட்ராவா ஒரு பிற பொருள் எதிரி இருக்கும். சரிதானே? ரைட். அப்ப பேசிக் அதை நான் சொல்லியிருக்கேன். இப்ப அப்ப இந்த ஏ உடல் எதிரியாக்கியும் ஏ உடல் எக்ளூட்டினோஜனுக்கு இன்னொரு பேரும் இருக்கு பிள்ளைகள், ஆன்டிஜன், ஆன்டிஜன், ஆன்டிஜன். அதே மாதிரி இந்த பிற பொருள் எதிரிக்கு இன்னொரு பேர் இருக்கு. சரியா? அக்ளூட்டினின், அக்ளூட்டினின் அல்லது ஆன்டிபாடி, ஆன்டிபாடி, ஆன்டிபாடி. சரி, ஆன்டிபாடி, சரி, ஆன்டிபாடி அப்படி இருக்கட்டுமே, ஆன்டிபாடி. ரைட். அப்ப இந்த உடல் எதிரியாக்கிகளும் உடல் எதிரியாக்கியும் பிறபொருள் எதிரியும் ஒத்திருந்தால், உடல் எதிரியாக்கியும் பிறபொருள் எதிரியும் ஒத்திருந்தால் அப்படின்னா என்னது? ஏ உடல் எதிரியாக்கியும் ஏ உடல் எதிரியாக்கியும் ஏ பிற பொருள் எதிரியும் ஒத்திருந்தால் குருதி ஒருங்கொட்டல் நடக்கும். அப்படின்னா என்னது? சரியா? உடல் எதிரியாக்கிய அழிக்கிறவர் தான் பிற பொருள் எதிரி. நான் சொல்ற விலங்கு தானே? உடல் எதிரியாக்கி அழிக்கிறவர் யார்? பிற பொருள் எதிரி. அப்ப ஏ உடல் எதிரியாக்கி அழிக்கிறது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏ பிற பொருள் எதிரி தான் அழிக்கும். ஏ உடல் எதிரியாக்கி அழிக்கிறது ஏ பிற பொருள் எதிரி. சொல்ற விளங்குதா? அப்ப உடல் எதிரியாக்கிகள் சேமா இருந்தால், உடல் எதிரியாக்கியும் பிற பொருள் எதிரியும் சேமா இருந்தால் குருதி ஒருங்கொட்டல் நிகழும். குருதி ஒருங்கொட்டல் நிகழும். அப்ப அப்ப இந்த நாலு செங்குழியத்துக்கு இப்ப நான் பேர் வைக்கிறேன். எப்படி பேர் வைக்கிறேன்? சரியா பாருங்க எப்படி பேர் வைக்க போறேன். இவருட மேற்பரப்புல இவருட மேற்பரப்புல உடல் எதிரியாக்கி ஏ இருக்கு. சரியா? உடல் எதிரியாக்கி ஏ, செங்குழிய மென்சவின் மேற்பரப்பில் உடல் எதிரியாக்கி ஏ முக்கோணம் மாதிரி இருக்குன்னு வைப்போம். உடல் எதிரியாக்கி ஏ முக்கோணம் மாதிரி இருக்கு. சரியா? அப்ப இவருட குருதி முதலுருவில் குருதி முதலுருவில் என்ன பிற பொருள் எதிரி இருக்கணும்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏ உடல் எதிரியாக்கி இருக்கு. அப்ப குருதி முதலுருல ஏ பிற பொருள் எதிரி இருந்தா குருதி ஒருங்கொட்டும். அப்ப குருதி முதல்ல இருக்க வேண்டிய பிற பொருள் எதிரி பி, பி பிற பொருள் எதிரி தான் இருக்கும். பி. அப்ப நான் கீழே எந்த இடத்துல எழுதிக்கிட்டு போக போறது பிற பொருள் எதிரிகள். சரியா? பிற பொருள் எதிரிகள். மேல இருக்கிறது உங்களுக்கு தெரியும் உடல் எதிரியாக்கி. அப்ப இந்த பிளட் குரூப் தான் ஏ பிளட் குரூப். சரியா? இதுதான் ஏ பிளட் குரூப். எப்படி ஏன்னு சொன்னேன்ட்டு விளங்குதா? ஏ பிளட் குரூப் நம்ம எப்படி சொல்லுவோம்? செங்குழிய மென்சவ்வுல உடல் எதிரியாக்கி ஏ இருக்கும், குருதி முதலுருல பி பிற பொருள் எதிரி இருக்கும். ரைட்டா? அப்ப இங்க இவட செங்குழிய மேற்பரப்புல உடல் எதிரியாக்கி பி இருக்கு, செங்குழிய மேற்பரப்புல உடல் எதிரியாக்கி பி இருக்கு, செங்குழிய மேற்பரப்புல உடல் எதிரியாக்கி பி இருக்கு, செங்குழிய மேற்பரப்புல உடல் எதிரியாக்கி பி இருக்கு. குருதி முதலுள்ள பிற பொருள் எதிரி பி இருந்தால் குருதி ஒருங்கொட்டல் நடக்கும். ஸோ பி இல்லாம ஏ இருக்கணும். அப்ப இது பி உடல் எதிரியாக்கி. அப்ப இப்படியான பிளட் குரூப் தான் பி பிளட் குரூப். அப்ப A blood group okay, B blood group okay. அடுத்து என்னது? ஏபி பிளட் குரூப் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. ஏபி பிளட் குரூப். இப்போ ஏபி பிளட் குரூப்னா என்னன்னா, செங்குழிய மென்சவ்வின் மேற்பரப்பில் செங்குழிய மென்சவ்வின் மேற்பரப்பில் ஏ உடல் எதிரியாக்கியும் இருக்கும், ஏ உடல் எதிரியாக்கியும் இருக்கும். இதற்கு ஏ உடல் எதிரியாக்கி.
அதே மாதிரி ஏ உடல் எதிரியாக்கியும் இருக்கும், பி உடல் எதிரியாக்கியும் இருக்கும். ரெண்டு உடல் எதிரியாக்கிகள் அல்லது பிற பொருள் எதிரியாக்கிகள் சேர்ந்திருக்கும். சரியா? அந்த பிளட் குரூப் தான் ஏபி பிளட் குரூப். இங்கே பார்த்துக்கோங்க. அப்ப நீங்க என்ன விளங்கிக்கணும், ஏ பிளட் குரூப்ல ஏ உடல் எதிரியாக்கி இருந்துச்சு, பி பிற பொருள் எதிரி இருந்துச்சு. பி பிளட் குரூப்ல பி உடல் எதிரியாக்கி ஏ பிற பொருள் எதிரி. ஏபி பிளட் குரூப்ல ஏ உடல் எதிரியாக்கியும் உண்டு, பி உடல் எதிரியாக்கியும் உண்டு. அப்ப ஏ உடல் எதிரியாக்கி முக்கோணம் மாதிரி இருக்கு, பி பிளட் உடல் எதிரியாக்கி சதுரம் மாதிரி இருக்கு. அப்ப ரெண்டு உடல் எதிரியாக்கியும் இருந்தால் ரெண்டே ரெண்டு பிற பொருள் எதிரின்னா இருக்கு. இப்ப அப்ப ரெண்டு பிற பொருள் எதிரி, ஏ ஆன்டிஜன் ஏ உடல் எதிரியாக்கி இருந்து ஏ பிற பொருள் எதிரி இருந்தால் அது பி உடல் எதிரியாக்கி அழிக்கும். பி உடல் எதிரியாக்கி இருந்து ஏ பி பிற பொருள் எதிரி இருந்தால் அது பி உடல் எதிரியாக்கி அழிக்கும். அப்ப ரெண்டு பிற பொருள் எதிரியும் இல்லை குருதியில, நோ, எதுவுமே இல்லை. சரியா? அடுத்தது O blood group. O blood group இல்ல உண்மையிலே அது நோட்டுன்னு சொல்றது, நம்ம தான் ஓ ஓன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நோட்டுன்னா என்ன தெரியுமா? நோட் எந்த உடல் எதிரியாக்கியும் செங்குலியம் மென்சவ்ல இல்லை, செங்குலியம் மென்சவ்ல உடல் எதிரியாக்கியும் இல்லை. விலங்குதானே உங்களுக்கு? செங்குலியம் மென்சவ்ல உடல் எதிரியாக்கியும் இல்லை. அப்ப அப்ப குருதி முதலூர்ல ஏ பிற பொருள் எதிரியும் உண்டு, பி பிற பொருள் எதிரியும் உண்டு. கதை விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். A B blood group, A B O blood குரூப்ல நான் சாரம்சம் உங்களுக்கும் ஒன்றும் விளங்கியிருக்கும். ஆ ஏ பிளட் குரூப்னா என்ன? அப்போ உடல் எதிரியாக்கி செங்குலிய மென்சவ்ல உடல் எதிரியாக்கி ஏயும் குருதி முதலூர்ல உடல் எதிரியாக்கி பியும் இருந்தால் A blood group. B blood குரூப்னா என்ன? செங்குலிய மென்சவ்ல பி உடல் எதிரியாக்கியும் குருதி முதலுள்ள ஏ பிற பொருள் எதிரியும் இருந்தா. ஏபி பிளட் குரூப்னா என்ன? செங்குலிய மென்சவ்ல ஏ உடல் எதிரியாக்கியும் பி உடல் எதிரியாக்கியும் இருக்கிறது. ஓ பிளட் குரூப்ன்றது என்னன்னா செங்குலிய மென்சவ்ல உடல் எதிரியாக்கி எதுவுமே இல்லை, ஆனால் குருதி முதலுள்ள ரெண்டு பிற பொருள் எதிரியும் இருக்கிறது தான் ஓ பிளட் குரூப். ரைட், உங்களுக்கு விளங்கும். ஓ குருதி ஒருங்கொட்டல்னா என்னன்னா, சரியா, குருதி வந்து கட்டி ஆயிரும். இப்போதைக்கு இப்போதைக்கு நான் அப்படி சொல்றேன் உங்களுக்கு. குருதி வந்து கட்டி ஆயிரும். சேம் இல்லாத மேட்ச் இல்லாத பிளட் குரூப்பை கொடுத்தா குருதி கட்டி ஆகும். அது அங்க அந்த அங்கேயும் இற அந்த அங்கேயே ஏன் இறக்குறதுக்கு இட்டு செல்லும். அதுதான் குருதி ஒருங்கொட்டல்னு சொல்றது. ஆ ஓகே.
சரிதானே? இப்ப இப்ப நான் அடுத்த ஸ்டெப் போக போறேன். இதுலையும் நாங்க இதை இதை வகைப்படுத்தலாம். ஏ பிளட் குரூப்பை ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் அப்படின்னு வகைப்படுத்தலாம். சரியா? ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ். அப்ப அப்ப இப்ப பாருங்க, நான் சொன்னேன் இன்னும் ஒரு விதமான உடல் எதிரியாக்கி இருக்குன்ட்டு. அந்த உடல் எதிரியாக்கி என்ன தெரியுமா? ரீசஸ் உடல் எதிரியாக்கி, ஆர்ஹெச் ரீசஸ் உடல் எதிரியாக்கி. இன்னும் ஒரு பிற பொருள் எதிரி இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா? அது என்னது? ரீசஸ் பிற பொருள் எதிரி, ரீசஸ் பிற பொருள் எதிரி. அப்ப A A A positive blood, A negative blood. சரியா? இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்கன்றதை கொஞ்சம் பார்ப்போம். ஏ பாசிட்டிவ் பிளட் குரூப்பும் A negative, A positive A negative எப்படி இருக்க போறாங்கன்னு பார்ப்போம். ஏ பாசிட்டிவ்னா ஏ பாசிட்டிவ் தானே. அவங்களோட செங்குழியத்தில் என்ன, அவங்களோட செங்குழியத்தில் என்ன காணப்படும்? இந்த முக்கோண வடிவ உடல் எதிரியாக்கி. ரெண்டு பேரும் ஏ. ஸோ ஏ உடல் எதிரியாக்கி இருக்கு. நீங்கள் ஃபுல்லாக வரைஞ்சு கொண்டது அவங்களுக்கு விளங்குறதுக்காக வரையும். ஏ உடல் எதிரியாக்கி, A blood group. A blood group இருக்கிறனால குருதி முதல்ல பி பிறப்புள்ள எதிரி தான் இருக்கும். இங்கேயும் பி பிறப்புள்ள எதிரி இருக்கும். ஏ பாசிட்டிவ் நீங்கள் ஏன் போட்டீங்கன்னா, ஏ பாசிட்டிவ்னு நீங்கள் ஏன் போட்டீங்கன்னா, ஏ பாசிட்டிவ் பிளட் குரூப் உள்ளாக்கல்ல இன்னும் ஒரு உடல் எதிரியாக்கி இருக்கும்னு சொன்னேன். அந்த உடல் எதிரியாக்கிக்கு என்ன பேர்? ரீசஸ் உடல் எதிரியாக்கி, ரீசஸ் உடல் எதிரியாக்கி. அப்ப இந்த இடத்துல இருக்க போது ரீசஸ் உடல் எதிரியாக்கி, ரீசஸ் உடல் எதிரியாக்கி, ரீசஸ் உடல் எதிரியாக்கி, ரீசஸ் உடல் எதிரியாக்கி. சரியா? அதனால தான் ரீசஸ் உடல் எதிரியாக்கி இருந்தா பாசிட்டிவ், இல்லைன்னா நெகட்டிவ். ரீசஸ் உடல் எதிரியாக்கி இருந்தா பாசிட்டிவ், இல்லைன்னா நெகட்டிவ். சரியா? ரீசஸ் உடல் எதிரியாக்கி இருந்தா பாசிட்டிவ், இல்லைன்னா நெகட்டிவ். அப்ப இவரோட குருதி முதலூர்ல ரீசஸ் ஆன்டிபாடி, ரீசஸ் பிற பொருள் எதிரி இல்லை. யார்ட குருதி முதலூர்ல? ஏ பாசிட்டிவ் உள்ளாள்ட குருதி முதலூர்ல ரீசஸ் ஆன்டிபாடி இல்லை அப்படின்னா ரீசஸ் பிற பொருள் எதிரி இல்லை.
ரீசஸ் உடல் எதிரியாக்கி இருந்தால், ரீசஸ் உடல் எதிரியாக்கி இருந்தால் என்ன இருக்கக்கூடாது? ரீசஸ் பிற பொருள் எதிரி இருக்கக்கூடாது. ரீசஸ் பிற பொருள் எதிரி இருக்கக்கூடாது. ரீசஸ் பிற பொருள் எதிரி யார் அழிப்பார்? ரீசஸ் உடல் எதிரியாக்கி அழிப்பார். அப்ப செங்குழிய மென்சவ்வுல ரீசஸ் உடல் எதிரி ஆக்கி இருந்தா குருதி முதல்ல ரீசஸ் பிற பொருள் எதிரி இருக்காது. ஏ நெகட்டிவ், ஏ நெகட்டிவ்னா இவரோட குருதி முதலூர்ல இவரோட செங்குழியத்துல ரீசஸ் பிற பொருள் எதிரி ரீசஸ் உடல் எதிரியாக்கி இல்லை. செங்குழியத்துல ரீசஸ் உடல் எதிரியாக்கி இல்லை, என்டிஜன் இல்லை, ரீசஸ் உடல் எதிரியாக்கி இல்லை. ஆனால் குருதி முதலூர்ல ரீசஸ் பிற பொருள் எதிரி இருக்கும், ரீசஸ் பிற பொருள் எதிரி இருக்கும். விலங்குதான் நான் சொல்றது உங்களுக்கு. ரீசஸ் உடல் எதிரியாக்கி இருக்கும். அப்ப இது மாதிரி நீங்க என்ன செய்வீங்க? எனக்கு B plus B, B positive, B negative, A B positive, A B negative, O positive, O negative, இதெல்லாம் என்ன செய்ய போறீங்க நீங்க? எனக்கு வரைஞ்சி அனுப்ப போறீங்க. சரியா? இதெல்லாம் வரைஞ்சி அனுப்புவீங்க. சரிதானே? இப்போ நான் வரைஞ்சேனே இது மாதிரி. ஆ ரைட். இப்போ கொஞ்சம் நாங்கள் பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் போவோம். ம் சாரி, கொஞ்சம் இருங்க வரேன். சரி, அப்போ குருதி கூட்டங்கள் செங்குழியத்தின் மேற்பரப்பில் காணப்படும். செங்குழியத்தின் மேற்பரப்பில் காணப்படும் என்னது? பிற பொருள் எதிரியாக்கி, பிற பொருள் எதிரியாக்கி, ஆன்டிஜன் உடல் எதிரியாக்கி, ஒரு அக்ளூட்டினோஜன் அப்படின்னு சொல்லலாம். அக்ளூட்டினோஜன் எனப்படும் பிற பொருள் எதிரியாக்கி. பிற பொருள் எதிரியாக்கி ரெண்டு இருக்கு, ஏ இருக்கு, பி இருக்கு. மேலும் தனியாட்கள் தமது திரவ விளையத்தில் பிற பொருள் எதிரியினை கொண்டிருப்பார். பிற பொருள் எதிரி ஏ, பிற பொருள் எதிரி பி. சரியா? அப்ப செங்குழியத்தின் மேற்பரப்பில் இருக்கிறது பிற பொருள் எதிரி ஆக்கி, குருதி முதலில் இருக்கிறது பிற பொருள் எதிரி. அப்ப ஏபிஓ குருதி கூட்டங்களின் அடிப்படையில் நான்கு குருதி கூட்டங்கள் ஏ பி ஏபி ஓ பெயரிடப்பட்டிருக்கு.
சரியா? ஒரு நபர் செங்குழியத்தின் ஒரு தனித்துவமான பிறபொருள் எதிரியாக்கியான பிறபொருள் எதிரியாக்கியான எதை கொண்டிருக்கும் போது ஆஹ் பிறபொருள் எதிரியாக்கிக்கு தான் அவங்க எக்லிட்டினோஜன் சொல்றாங்க. எக்லிட்டினோஜனை கொண்டிருக்கும் போது எக்லுட்டினோஜனை கொண்டிருக்கும் போது திரவிலயத்தில் அது தொடர்பான பிறபொருள் எதிரியை கொண்டிருக்க மாட்டார். அப்ப ஏ அக்ளுட்டினோஜன் இருக்குமா இருந்தால் ஏ பிறபொருள் எதிரி இல்லை. ஏ எக்லுட்டினோஜன் இருக்குமா இருந்தால் ஏ பிறபொருள் எதிரி இல்லை. உதாரணம், ஒருவர் செங்குழியத்தின் மென்சவ்வில் பிறபொருள் எதிரியாக்கி ஏயினை கொண்டிரு ஆஹ் பிறபொருள் எதிரியாக்கி ஏயினை கொண்டிருக்கும் போது குருதி முதலுருவில் பிறபொருள் எதிரி சரியா ஏயினை கொண்டிருக்க மாட்டார். சேம் உடல் எதிரி ஆக்கியும் பிறபொருள் எதிரியும் இல்லை, இருக்காது. சேம் பிறபொருள் எதிரி ஆக்கியும் சேம் பிறபொருள் எதிரியும் இல்லை. அப்ப ஏ பிறபொருள் எதிரி ஆக்கியும் ஏ பிறபொருள் எதிரியும் இருக்கக்கூடாது. இருந்தா இருக்க இருக்கக்கூடாது ஆஹ் இருக்கக்கூடாது. செங்குருதி களத்தில் பிறபொருள் எதிரியாக்கி ஏ காணப்படும் போது குருதி முதலுருவில் பி பிறபொருள் எதிரி காணப்படும். குருதி முதலுருவில் பி பிறபொருள் எதிரி தான் இருக்கும். சரியா? இந்நிலையில் அவரது கூட்டம் ஏ, குருதி கூட்டம் ஏ. செங்குழியங்களில் பிறபொருள் எதிரியாக்கி பியும் குருதி முதலுருவில் பிறபொருள் எதிரியாக்கி ஏயும் காணப்படுமாயின் அவங்க பி. செங்குருதி களங்கள் பிறபொருள் எதிரியாக்கல் ஏ மற்றும் பியினை கொண்டிருக்கும் போது முதலுள்ள ஏ பிறபொருள் எதிரியும் பி பிறபொருள் எதிரியும் இருக்காது. இந்நிலையில் அவரது குருதி கூட்டம் ஏபி. அப்ப ஏபி ஆக்கள் ரெண்டு பிறபொருள் எதிரி ஆக்கியையும் அல்லது ரெண்டு உடல் எதிரி ஆக்கியையும் கொண்டிருப்பாங்க. செங்குழியங்களில் பிறபொருள் எதிரியாக்கி ஏயும் பியும் காணப்படாத விடத்து ரெண்டு உடல் எதிரியாக்கியும் இல்லை. சரியா? நோட் மொட்டையா இருக்கு ஆர்பிசி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வழுக்கத்தலை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் நோட்டுன்னு சொல்றோம் நாங்க. குருதி முதலுருவில் பிறபொருள் எதிரிகள் ரெண்டுமே இருக்கும். பிறபொருள் எதிரி ஏயும் இருக்கும், பிறபொருள் எதிரி பியும் இருக்கும். ஆகிய ரெண்டும் காணப்படும். இந்நிலையில் இவரது குருதி கூட்டம் ஓ ஆகும். நோயாளிக்கு குருதி மாற்றீடு செய்யும் போது குருதியை மாற்றீடு செய்யும் போது பொருந்துகின்ற குருதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அப்போ உங்களோட பிளட் குரூப் ஏபி பாசிட்டிவ்னா நீங்க ஏபி பாசிட்டிவ் பிளட்டை வாங்கி கொள்ள இயலும். சரியா? வாங்கி கொள்ள இயலும். நீங்க ஏ பாசிட்டிவ்னா ஏ பாசிட்டிவா வாங்கி கொள்ள இயலும் தானே? அப்ப நோயாளிக்கு குருதி மாற்றீடு செய்யும் போது பொருந்துகின்ற குருதியை பெற வேண்டும். பொருந்தாத வகையில் செலுத்தப்படும் குருதி ஒருங்கொட்டுதல் அடையும்.
சரியா? அப்ப வழங்கியின் செங்குழிய மென்சவ்வு கிளைகோ புரதத்தை உடையது. அந்த கிளைகோ புரதம் நான் சொன்னேன், புரதமும் கார்போஹைட்ரேட்டாலும் ஆனதுன்னு சொன்னேன். அது ஒரு கிளைகோ புரோட்டீன். சரியா? அது ஒரு கிளைகோ புரோட்டீன், கிளைகோ புரதத்தை உடையது. இது பிற பொருள் எதிரி ஆக்கியாக தொழிற்படும். பிற பொருள் எதிரி ஆக்கியாக அல்லது உடல் எதிரி ஆக்கியாக தொழிற்படும். இது யாரோட தாக்கமடையும்? வாங்கி வழங்கி ஒருத்தர் இருக்கிறாரு, வாங்கி ஒருத்தர் இருக்க போறார். ஆஹ் வழங்கி ஒருத்தர் இருக்க போறார், வாங்கி ஒருத்தர் இருக்க போறார். அப்ப அதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. டேபிள் ஒன்று போடுவோம். அந்த டேபிள்ல கொஞ்சம் இருங்க, இது நான் இப்படி இருக்கிறேன். அப்ப யார் பிளட்டை யாருக்கு வழங்கலாம்? ஏ பிளட் பிளட் குரூப் உள்ளால் ஏ பிளட் குரூப் உள்ளாக்களுக்கு பிளட்டை வழங்கலாமா? ஏ பாசிட்டிவ் பிளட் குரூப் உள்ளால் ஏ பாசிட்டிவ் உள்ள பிளட்டை வழங்கலாமா? ஏ நெகட்டிவ் உள்ளால் ஏ நெகட்டிவ் பிளட்டை வழங்கலாமா? இதான் பார்க்க போறோம். இந்த பாருங்க, இப்படிதான் இருக்க போது. எரித்ரோசைட் செங்குருதி கலங்கள், செங்குருதி கலங்கள். இந்த செங்குருதி கலங்கள்ல ஏ ஆன்டிஜன் ஏ உடல் எதிரியாக்கி இருக்கு, வட்டம் வட்டமா இருக்கு. பி உடல் எதிரியாக்கி இருக்கு, முக்கோணம் முக்கோணமா இருக்கு. ஏ உடல் எதிரியாக்கியும் பி உடல் எதிரியாக்கியும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்கு, எதுவுமே இல்லாத இது. அப்ப ஏ உடல் எதிரி ஆக்கி இருந்தால் பிளஸ்மா குருதி முதலூர்ல ஏ ஆன்டிபாடி மட்டும் இருக்கும். அப்படின்னா ஏ பிற பொருள் எதிரி பி பிற பொருள் எதிரி மட்டும் இருக்கும், பி பிற பொருள் எதிரி மட்டும் இருக்கும். பி உடல் எதிரி ஆக்கி இருந்தால் குருதி முதலூர்ல ஏ பிற பொருள் எதிரி மட்டும் இருக்கும். ஏ உடல் எதிரியாக்கியும் பி உடல் எதிரியாக்கியும் செங்குழியத்தில் இருந்தா எந்தவித பிற பொருள் எதிரிகளும் இல்லை. எதுவுமே இல்லைன்னா, உடல் எதிரியாக்கி எதுவுமே இல்லைன்னா ஏ பிற பொருள் எதிரியும் பி பிற பொருள் எதிரியும் இருக்கும். சரிதானே? ஆஹ் இப்ப நான் குருதிய சரியா குறுக்கு பாய்ச்சல் செய்ய போறேன்.
சரியா? குருதி குறுக்கு பாய்ச்சல் செய்ய போகிறேன். இப்போ இதை பார்த்துக்குவோம், குறுக்கு பாய்ச்சல் செய்கிறது. சரியா? ஓ, இந்த குறுக்கு பாய்ச்சல் செய்கிறத பார்த்துக்குவோம். இதுல பேஷண்ட் வாங்கி, இதை நீங்க வாங்கின்னு எழுதிக்கணும். இது யார்? வழங்கி. மேல இருக்கிறது டோனர்ஸ்ன்றது வழங்கி. அப்போ இவங்கள்ட்ட இருந்து தான் பிளட் அவங்க வாங்க போறாங்க. அப்ப எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். ஏபி பிளட் குரூப்பால் ஏபி பாசிட்டிவ். அப்ப நீங்க மறந்துடக்கூடாது, சேம் பிளட் குரூப் உள்ளாக்கள் சேம் பிளட் குரூப்ல இருந்து வாங்கலாம். அப்ப ஏபி பாசிட்டிவ் யார்கிட்ட இருந்து வாங்கலாம்? ஏபி பாசிட்டிவ் இருந்து வாங்கலாம். சரியா? ஓ பாசிட்டிவ் ஓ, சரியா? A B negative A B negative A B negative இருந்து வாங்கலாம். ரைட்? ஏ பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவ் இருந்து வாங்கலாம். ஏ நெகட்டிவ் பாருங்க, ஏ நெகட்டிவ் ஏ நெகட்டிவ் இருந்து வாங்கலாம். பி பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் இருந்து வாங்கலாம். பி நெகட்டிவ் பி நெகட்டிவ் இருந்து வாங்கலாம். ஓ பாசிட்டிவ் ஓ பாசிட்டிவ் இருந்து வாங்கலாம். ஓ நெகட்டிவ் ஓ நெகட்டிவ் இருந்து வாங்கலாம். சரி, இதோட இது எண்ட் ஆகும். சரியா? திரும்ப நீங்கள் ரீஜாயின் ஆங்க, நான் அதை கண்டினியூ பண்ணுவோம்.